எல்லாரும் எப்படி இருக்கு? இன்னைக்கு உப்புமா கொழுக்கட்டை பண்ணலாம், அரிசி உப்புமா கொழுக்கட்டை பண்ணலாம். அதான் உப்புமா பண்ணி அதை பிடிச்சி ஆவியில் வச்சு எடுக்கிறது தான் உப்புமா கொழுக்கட்டைன்னு நம்ம சொல்லுவோம். அது பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உப்புமா கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். அரிசி உப்புமாவாக எப்பவும் போல் அரிசி உப்புமா நம்ம கிளற மாதிரி கிளறி அதை பிடிச்சி வயிற்றில் வச்சு எடுக்கிறது தான் உப்புமா கொழுக்கட்டைன்னு. அதுதான் இன்றைக்கி நான் டிஃபனுக்கு ராத்திரிக்கு பண்ணலான் இருக்கேன். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ நான் உப்புமா கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி எப்பவும் போல் பச்சரிசி, கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் மிளகு போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கும் போது ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலான் இருக்கேன். அதனால் வந்து இந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வெத்த மிளகா, காஞ்ச மிளகா தாளிக்க போகிறோம். தாளிக்கும் போது மிளகு வேறு அதில் போட்டிருக்கோம். இல்லை பச்சை மிளகா வாசனைக்காக ஒன்றே ஒன்று, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் ஆஸ் யூஷுவல். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் போட்டு தாளிக்கணும். இப்போ நான் பண்ணுறேன். இதை நம்ம முதல்ல இதை தாளித்து கொட்டி தேங்காயும் போட்டு இந்த உப்புமாக்கு உடச்சி வச்சுருக்கோம்லே, இதை போட்டு நல்லா கிளறி கொஞ்சம் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேக விட்டுட்டு, இது 100% வேக வேண்டாம். அதுக்காக அரிசி நர நரன்னு இருக்கக்கூடாது. முக்கால்வாசி வெந்த பிறகு, 90% வெந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறினவுடனே எடுத்து துளி தண்ணி தட்டு பிடிச்சி அது வச்ச ஆவியில் வேக வச்சு நம்ம இட்லி தட்டில் வச்சு எடுக்கலாம். நம்ம எடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணி போடலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சமையல் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயிலும் ஏதோ நம்ம எது யூஸ் பண்ணுறோமோ அது ரெண்டும் கலந்து இப்போ இந்த இலுப்பச்சட்டியில் ஊற்றிருக்கேன். இது காயறது. இப்போ கடுகை போடுறேன். மிளகா வத்தலை நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால நம்ம காரம், நான் வந்து இந்த இது வந்து ஒரு 1.75 டம்ளர் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒரு 4 மிளகா வத்தல் போட்டுக்கிறேன். இந்த பக்கம் வெந்நீர் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கடுகு வெடிக்கிறது. 2 ஜீரகமும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறதுனால அப்படி பொங்குறது, அதனால் நம்ம பார்த்துக்கணும் ரொம்ப சவந்து போயிடாமல். இது உளுத்தம்பருப்பு வேறு, பாதி பருப்பு வேறு, அதனால் பெருங்காயம் போட்டுக்கிறேன். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காய வாசனை தான் இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதில் தேங்காயும் போட்டுடுறேன். இப்போ நான் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் ஜலம்னு கணக்கு பண்ணி 1.75 டம்ளருக்கு கிட்டத்தட்ட 6 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன் இந்த வெந்நீர். இப்போ இதை அப்படியே கையோடு இதில் விட்டுடலாம். இது ரொம்பலாம் வதக்க வேண்டாம் தேங்காயை, சும்மா அப்படியே அவ்வளோ. கொஞ்சம் சீக்கிரம் ஆகுங்கிறதுனால நான் வெந்நீர் கொதிக்க வச்சில்லை, வேறு ஒன்றும் இல்லை. நான் ஜென்ரலாக அரிசி உப்புமா பண்ணுறதா இருந்தால் குக்கரில் பண்ணிவிடுவேன். குக்கரில் கிளறி வெயிட்டை போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வைப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு 2 சத்தம் விட்டு ஆஃப் பண்ணுவேன். இது வந்து டைரெக்டாக அப்படியே மூடி வச்சு கிளறிட்டு, ஏன்னா இதுக்கு வந்து ஒரு 90% வெந்தால் போதும். அப்புறம் நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கிறதுனால 90% வெந்தால் போதும். உருட்டி பிடிச்சி வச்சு வைப்போம் இல்லையா, அதனால் இதுக்கு தேவையான உப்பை போட்டுடுறேன். தேவையான உப்பு. இது தலைக்கிறது அதனால் இதை கொட்டி கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு கலருவோம். ஏன்னா கட்டி தட்டி போயிடும். கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு கலருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். ஏன்னா நான் கொஞ்சம் நைஸாக வேறு, எனக்கு எங்கள் ஆற்றுல கொஞ்சம் ரொம்ப கொர கொரன்னு உடைச்சா பிடிக்காது. அதனால கொஞ்சம் நைஸாக அரைக்கிறதுனால கட்டி இல்லாமல் நம்ம கிளறிக்கணும்.
கிருஷ்ண ஜெயந்தி வருது. நான் ஏற்கனவே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் வீடியோ. சீடை அப்புறம் முறுக்கு ஷார்ட்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அதை பாருங்க. இதை நல்லா கலரிட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். தட்டை எடுத்து பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே 10 நிமிஷம் கூட இருக்கும். வச்சுட்டேன். ஒட்டாமல் இருக்குது. அதனால் இது வந்து வெந்திருக்கும். உப்புமானா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடணும். இதுவே வெந்திருக்கு, 90%க்கு மேலே வெந்திருக்கும் தான். ஏன்னா வேகாமலாம் எடுத்து வச்சு உருட்டி வைக்கக்கூடாது, ஓரளவு வெந்திருக்கணும். அப்புறம் வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு இட்லி தட்டில் வச்சு வேக விட்டு எடுக்கணும். கொழுக்கட்டை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். ஓரளவு மாவு வெந்த பிறகு தானே நம்ம இந்த அரிசி நர நரன்னு தெரியக்கூடாது, வெந்திருக்கணும். இது தெரியல. இப்போ இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு உருட்டி வைக்க, அப்போ தான் நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும் பிடிச்சி வைக்கிறதுக்கு. பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கணும்னா கொஞ்சம் ஆறணும் இல்லையா? இதனால் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த சூட்லேயே கொஞ்சம் இருக்கட்டும் அப்படியே. அதுக்கப்புறம் எடுத்து இதில் போட்டு பிடிக்கும்போது காமிக்கிறேன். இந்த இட்லி தட்டில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி வச்சு தடவி வச்சுப்போம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆற வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு தொட்டுண்டு பிடிச்சிருந்தா அழுத்தி நம்மளுக்கு பிடிக்க வரும். அப்போ தான் அந்த உருண்டை உடையாமல் இருக்கும். வேக வச்சு எடுத்தாலும் நம்ம எவ்வளோ என்ன சைஸ்க்கு வேணுமோ உருட்டிக்கலாம் நம்ம. ஆனால் புடி கொழக்கட்டை இப்படி பிடிச்சி வைக்கணும் நல்லா, அப்போ தான் அது உடையாமல் இருக்கும். இப்படி பிடிச்சி வைக்கணும். இந்த தட்டிலேயே வச்சு விட்றேன். தண்ணியை தொட்டுக்கலாம் வேணும்னா, நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஒட்டலை இருந்தாலும் வச்சுட்டு தண்ணி தொட்டுண்டு பிடிச்சா நல்லா அழுத்தி பிடிக்க முடியும்.
இதெல்லாம் வந்து பழைய நாளில் இதுதான் பலகாரத்துக்கு பண்ணுவா நிறைய பாட்டிலாம் அந்த காலத்தில். இதெல்லாம் நிறைய இப்படி தான் நல்ல ஒரு பசி அடங்கி இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். இது மாதிரிலாம் தான் பண்ணி சாப்பிடுவா. நான் முன்னாடி கூட ஒன்று பச்சைமாக அப்படி உப்புமா ஒன்று பண்ணியிருந்தேன், புளி உப்புமான்னு. இதெல்லாம் அந்த நாளில் பண்ணுறது. இப்போ எல்லாம் உப்புமா பண்ணினா யாரும் சாப்பிட்றதில்ல. இதுவாது கொஞ்சம் ஷோவாக, இது வெறும் அரிசி உப்புமா தான் இது. இது ஏதோ பிடிச்சி வச்சு அது ஏதோ ஒரு ஷேப்பாக பண்ணி வேக வச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் சாப்பிடுவா எல்லாரும் அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணுறோம். இந்த மாதிரி அரிசி உப்புமானா கத்திரிக்காய் புளி கொஸ்து பண்ணுவேன். இப்போ இது வந்து இதுக்கு வந்து சட்னி அரைச்சுடலான் இருக்கேன். தேங்காய் சட்னி அரைக்கலாம். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வெங்காயம் நல்லா இருக்காது. தக்காளி சட்னி பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும் இதுக்கு. இது இட்லி பானையில் ஜலத்தை அடுப்பில் போடுறேன். அப்போ தான் இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்கேன். இதை வைக்கிறேன். ஒரு 7 அல்லது 8 நிமிஷம், அதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இடிக்குது. கரெக்டாக கரெக்டாக ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு வச்சோம்னா அந்த அமுங்கி அது அமுங்கி போயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று தான் வச்சா தான் நல்லாயிருக்கும். 8 நிமிஷம் ஆகட்டும், 10 நிமிஷம், 7லேருந்து 8 நிமிஷம் வச்சா கூட போர் வந்துடும். ஏற்கனவே வந்தது தானே, வந்துடும். ஆஃப் பண்ணுறேன். பார்ப்போம், திறந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட 8-10 நிமிஷம், 8-9 நிமிஷம் ஆயிடுது. பார்த்தாலே தெரியுது இல்லையா, நல்லா வந்திருக்கு. உடனே எடுத்து நம்ம வைக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு எடுத்து வச்சாதான் அது உடையாமல் வரும். நான் சும்மா இப்போ உங்களுக்காக அது ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க. ஒரு நிமிஷம் கழித்து எடுத்தான்னா இது உடையாது. அப்புறம் நம்ம வேணாக்கா ஹாட் பேக்கில் வச்சுக்கலாம். உடனே யாரும் சாப்பிடலன்னா. இன்னொன்று ஒன்று தான் எல்லாம் எடுத்தோன்னே இந்த சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னிக்கு இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் பார்க்கலாமா?
ஆவக்காய் நல்லா இருக்கும்.
நான் இதை அப்புறமா எடுக்கிறேன்.
ஆவக்காய்
நான் இதை பாருங்க, எடுத்து பார்த்தாலே தெரியுது பாருங்க.
ஆவக்காய்
இதை பாருங்க,
ஆவக்காய் வச்சு.
எங்கள் அத்தை மாமா ஆவக்காய் ஒரு தொட்டுன்னு சாப்பிட்லாங்கிறாங்க. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வந்து சட்னி இல்லை சாம்பார். இன்றைக்கி நான் முள்ளங்கி சாம்பார் பண்ணியிருக்கேன். பிடிச்சவா தொட்டுட்டு சாப்பிட்லாம். நான் சரியாக இருக்கான்னு பார்க்குறேன். உப்பெல்லாம் செம வாசனையாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வாசனை அப்படியே. நீங்கள் இல்லாமல் ஆற்றுல இதை ட்ரை பண்ணுங்க. சூப்பரான ஒரு டிஃபன் இது. இந்த மாதிரி அரிசி உப்புமாவாக பண்ணி சாப்பிட மாட்டேன்னு சொன்னோன்னா இந்த மாதிரி பிடிச்சி வச்சு பொடி கொழுக்கட்டையாக பண்ணி கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவா. நீங்களும் சூப்பராக இருக்கு பாருங்க. உடனே எடுத்துட்டேன். ஒரு 2 மினிட்ஸ்லேயே எடுத்து வச்சுட்டேன் தட்டில். இந்த மாதிரி சட்னி அரைச்சி இது மாதிரி நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் தாளிக்கும் போது கருவேப்பிலை போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் கலரும் போது தான் கருவேப்பிலை போட்டேன். அந்த வீடியோவில் எடுக்கலை நான். அதனால் கருவேப்பிலை தாளிக்கும் போது மறக்காமல் போடணும். அதுக்கப்புறம் நான் நைஸ் ரவையாக உடச்சின்னு இருக்கேன். பொடி பண்ணினேன்னு சொன்னால் பொடியாக பண்ணிடக்கூடாது. அது தவறுதலாக என் வார்த்தை அது வந்திருக்கு. நைஸ் ரவையாக உடச்சிக்கணும். உடச்சி நான் அப்படி உடச்சின்னு இருக்கேன். சில பேர் கொஞ்சம் பெருசாக கூட உடச்சிப்பா. அது அவாவா சௌரியம். எப்படி அவா வாரத்தில் எப்படி பண்ணுறாலும் நான் எங்கள் ஆற்றுல ஒத்துக்காதுங்கிறதுனால நான் கொஞ்சம் நைஸ் ரவையாக உடச்சின்னு இருக்கேன். எல்லோரும் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. பாய்.